ஹாய் காய்ஸ், ஸோ நம்ம வந்து என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைச்சொற்கள் தான் பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி அதான் நம்ம வந்து கண்டினியூஷன் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சட்டம் சட்டவியல் டென்த் இருக்கு இல்லையா, தொகுதி பத்து, அதை தான் நம்ம பார்க்குறோம். ஸோ அதனோட கண்டினியூஷன் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்ட் வந்து நான் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனை கொடுத்துட்றேன். ஓகே, ஸோ நீங்கள் அதை பார்க்காதவங்க அதில் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம மேக்ஸிமம் எவ்வளோ முடிக்க முடியுமோ அவ்வளோ நம்ம ட்ரை பண்ணலாம். ஓகே, ஸோ லாஸ்ட் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அக்கம்ப்ளைன்ஸ் விட்னஸ், உடன் குற்றவாளி, இது வரைக்கும் நம்ம ஃபினிஷ் பண்ணியிருந்தோம். ஓகே, சரி, இங்கே பாருங்கள், அக்வர்ட் அப்படின்னா என்னன்னா, ஓகே, அக்வர்ட் அப்படின்னா இசை வழி, அண்ட் then ஒப்பந்தம், ஒப்பந்தமல்லி, பொருத்தம் அப்படின்னா இணக்கம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? ஓகே, இங்கே பாருங்கள், அக்வர்ட்னா என்ன, ஸ்ட்ராட்டிஃபிகேஷன்னா என்ன, ஒத்திசைவும் உளநிறைவும். ஓகேங்களா? அக்கார்டிங் டு லா, சட்டத்திற்கு இணங்க, சட்டப்படி. ஸோ அக்கார்டிங் டு ரூல்ஸ், ரூல்ஸ்னு என்ன, நம்ம வந்து விதி சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ எல்லாமே சேம் தான், பட்டு ஒரு சில வேர்டில் மட்டும் சேஞ்சஸ் இருக்கும், நீங்கள் அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள், அக்கௌண்ட் புக் அப்படின்னா கணக்கு புத்தகம். ஸோ ஈஸியாக இருக்கிறதெல்லாம் நீங்கள் வந்து பாருங்கள். ஓகேங்களா? அக்கௌண்ட் பே ஒன்லி, கணக்கு வழி பணம், இல்லைன்னா பெறுபவர் மட்டும். ஓகே, அக்கௌண்ட் கரண்ட்னா என்ன, நடப்புன்னு நம்ம சொல்லலாம். அக்கௌண்ட்னா கணக்கு, அக்கௌண்டன்ட் அப்படின்னா கணக்காளர், கணக்கர். ஓகே, அக்கௌண்டன்ட் ஜென்ரல் அப்படின்னா மாநில கணக்காய்வு தலைவர். அக்கௌண்டிங் இயர் அப்படின்னா இயர்னால் நமக்கு எல்லாமே தெரியும், ஆண்டுன்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ ஆஃபீஸர்னா அக்கௌண்டன்ட், அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர்னா அதிகாரி, அலுவலர். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள், கிரெடிட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, இதை வந்து இருங்க, செல்வாக்லி அப்படின்னா மதிப்பேற்று, அலி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அக்ரிடேஷன் அப்படின்னா தூதரை சான்றளித்து அனுப்புதல், அதிகாரப்பூர்வ சான்றளிப்புன்னு சொல்லியிருக்காங்க. Accrual of right of suit அப்படின்னா வழக்கு தொடரும் உரிமை சேர்ந்தெடுத்தல். ஸோ இந்த மாதிரி வேர்டெலாம் வந்து பார்த்துக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள், அக்யூரல் ஆஃப் ரைட்ஸ் அப்படின்னா உரிமைகள் சேர்க்கை.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், அக்ரியூ அப்படின்னா சிறுக சிறுக தொகு அப்படின்னா சேர்வுறு, அடைவுறு, சேர்ந்தடை. ஸோ பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே ஒரே வேர்டாக தான் இருக்குது. அக்வர்டு, அக்வர்டு அது எல்லாமே சேர்ந்தடை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்? இன்கம்னா உங்களுக்கு தெரியும், இன்ட்ரெஸ்ட், இன்ட்ரெஸ்ட்னா என்ன மீனிங், ரைட்னா என்ன உரிமை, அக் இந்த வேர்டு வரைக்கும் பாருங்கள். இது எல்லாமே ஈஸியான வேர்டு தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், அக்குமுலேட் அப்படின்னா சேகரி. அப்போ அக்குமுலேஷன் அப்படின்னா என்ன? திரட்டுதல், குவித்தல் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது குவித்தல் அப்படின்னா இங்கே பாருங்கள், அக்குமுலேஷன் ஆஃப் இன்கம் அப்படின்னா இன்கம்னா என்ன? வருவாய். அக்கா அக்குமுலேஷன் நம்ம என்ன படிச்சிருந்தோம்? குவித்தல்னு பார்த்தோமா? அப்போ இங்கே குவிப்புன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் அப்படியே பாருங்கள். ஓகேங்களா? இதெல்லாம் மனப்பாடம்லாம் பண்ணாதீங்க. ஜஸ்ட்டு மீனிங் நீங்கள் பார்த்துட்டே வந்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள், அக்குமுலேட்டிவ் லெகசி அப்படின்னா கூடுதலான உயில் வழி கொடை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ சென்டென்ஸ்னால் என்ன? தொடரியல் சொல்லலாமா? ஓகே, அக்யூரேசினா துல்லியம் சொல்லலாமா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், அக்யூசேஷன் அப்படின்னா குற்றம் சுமத்துதல், சுமத்தல். அக்யூஸ்டுன்னு யாரு? நம்ம குற்றம் சாட்டப்பட்டவர் சொல்ல இல்லையா, அதுதான். அப்போது அக்யூஸ்டுன்னா என்னன்னு தெரியும். அப்போது பர்சன்னா நபர் சொல்லலாம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? அப்புறம் நெக்ஸ்ட்டு பாருங்கள், அக்னாலேஜ்மெண்ட் அப்படின்னா ஒப்பளிப்பு, ஒப்புகை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. Okay, next acknowledgement of debit. டெபிட்னா என்ன? கடன். அப்போது அக்னாலேஜ்மெண்ட்னா நம்ம ஒப்புகை படிச்சிட்டோம். ஸோ அப்போ இது பா ஈஸி தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், அக்னாலேஜ்மெண்ட் ஆஃப் லெட்டிக்மேசி. ஓகேங்களா? முறைமான பிரிப்பு ஒப்புகை கோட்பாடுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள், அக்னாலேஜ்மெண்ட் ஆஃப் லயபிலிட்டி அப்படின்னா கடப்பாட்டிற்கான ஒப்புகை கொடுத்துருக்காங்க. அப்போது லயபிலிட்டின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே பாருங்கள், இங்கே ஒப்புகை உங்களுக்கு அக்னாலேஜ்மெண்ட் தெரிஞ்சிச்சு. அப்போது பேட்டர்னிட்டினா தந்தமை. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அக்யூசன்ஸ் அப்படின்னா குறிப்பிசைவு, ஒப்புதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் அக்யூர் அப்படின்னா ஈட்டு, தேடு, கைப்பற்று, பெற்றடை, பெற்றிடு. அப்போ அது எல்லாமே நம்ம எல்லாமே கைப்பற்றுறதை பற்றி சொல்லியிருக்காங்க. அக்யூர்னா அக்யூஸ்டேஷனா கையகப்படுத்துதல். இந்த மாதிரி வேர்டெலாம் பார்த்துக்கோங்க. ஓகே.
நெக்ஸ்ட் பாருங்கள், அக்யூஸ்டேஷன் ஆஃப் எஸ்ஏமெண்ட்ஸ் அப்படின்னா வசதி உரிமைகளை பெறுதல். அக்யூஸ்டேஷன் அப்படின்னா என்ன பார்த்துக்கோங்க, கையகப்படுத்தணும்னு தெரியும். அப்போ கம்பல்சரினா என்ன? கட்டாயமாக. நெக்ஸ்ட்டு அக்யூட்டல் அப்படின்னா குற்ற விடுதலை. ஓகே, அக்யூஸ்டன்ஸ் அப்படின்னா செல்லுச்சீட்டு. ஆக்ட்னா என்ன? செயல், சட்டம் சொல்லலாமா? சட்டம் சொல்லலாம். ஸோ எல்லாமே ஒரு ஒரு வேர்டு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வேர்டெலாம் கேட்க மாட்டாங்க, ஜஸ்ட்டு என்னன்னு பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். ஓகே, ஸோ ஆக்ட்னா என்ன? செயல், சட்டம் தெரிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், கன்வென்சன்ஸ் அப்படின்னா மாற்றளிப்பு செயல் சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ ஆக்ட்னா உங்களுக்கு செயல், எல்லாமே செயல் செயல். அப்போது கன்வென்ஷனா என்ன? மாற்றளிப்பு. காட்னா தெய்வ செ தெய்வ இற இறைமை அப்படின்னு சொல்லலாம். இண்டிமினிட்டி அப்படின்னா ஈட்டுறுதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆக்ட் ஆஃப் லா சட்ட நடவடிக்கை அப்படின்னா சட்ட செயல். ஆக்ட் ஆஃப் லெஜிஸ்லேட்டர் அப்படின்னா சட்டமன்ற சட்டம். ஓகேங்களா? ஓகே, இந்த ஆக்ட் வரைக்கும் பார்ப்போம். ஆக்ட் ஆஃப் பார்லிமெண்ட்னா நாடாளுமன்றம். பார்ட்டிஸ்னால் நம்ம தரப்பினர் இங்கே கொடுத்துருக்காங்க. நம்ம கட்சின்னு சொல்லுவோம், ஆனால் இங்கே தரப்பினரின் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஆக்ட் ஆஃப் ஸ்டேட் அப்படின்னா அரசு செயல் கொடுத்துருக்காங்க. ஆக்ட் ஆர் ஒமிஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, செயல் அல்லது விடுகை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட் கிளாஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இது மனப்பாடம் பண்ணாதீங்க, ஜஸ்ட்டு அப்படியே ஓவரால் நீங்கள் அந்த டெய்லியும் படிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்காகவே அந்த வேர்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக மீனிங் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ ரிவிஷன் பண்ணுங்கள். Thank you guys. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.